திருமாலை பதிகத்தை தொடர்ந்து பார்ப்போம். 31வது பாசுரம். தவத்துளார் தம்மிலல்லேன் தனம் படைத்தாரில் அல்லேன் உவர்த்த நீர் போல எந்தன் உற்றவர்க்கு ஒன்றுமல்லேன் துவர்த்த செவ்வாயினார்க்கே துவக்கரத் துரிசனானேன் அவத்தமே பிறவி தந்தாய் அரங்கமானருளானே. அரங்கமானகுருளானே, தவத்துளார் தம்மில் அல்லேன். தவம் செய்யும் மக்கள் இருக்கிற கோஷ்டியில் நான் இல்லை, என்னிடம் தவம் இல்லை அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். தனம் படைத்தாரில் அல்லேன், நல்ல செல்வந்தர்கள் கோஷ்டியிலும் நான் இல்லை, என்னிடம் தனம் இல்லை, செல்வம் இல்லை. உவர்த்த நீர் போல எந்தன் உற்றவர்க்கு ஒன்றுமல்லேன். உவர்த்த நீர் போல் உப்பு இருக்கிற, உப்பு ஜாஸ்தியாக இருக்கிற தண்ணி எப்படி மற்றவாளுக்கு பிரயோஜனமாக இருக்காதோ அதே மாதிரியாக என்னுடைய உற்றவர்களுக்கெல்லாம் நான் எந்த பயனும் இல்லாமல் இருக்கிறேன். எப்படி? உவர்த்த நீர் போல. துவர்த்த செவ்வாயினார்க்கே துவக்கர துரிசனானேன். துவர்த்த செவ்வாயினர் சிவந்த வாயை உடைய எம்பிரானுக்கு நான் துவக்கர என்னுடைய தொடர்ச்சியற்று போய் தொடர்பற்று போய் துரிசனானேன், கீழ்மகன் ஆனேன். அதான் வேற ஒன்றும் இல்லை. அவத்தமே பிறவி தந்தாய். பெருமானே, எனக்கு இப்படி ஒரு பயனில்லாத பிறவியை தந்தாய் அப்படின்னு பெருமாள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற அரங்கமான பொருளான். படிக்கிறது சுலபம்னு நினைக்கிறேன், சேர்ந்து படிக்கலாம். தவத்துளார் தம்மிலல்லேன் தனம் படைத்தாரில் அல்லேன் உவர்த்த நீர் போல எந்தன் உற்றவர்க்கு ஒன்றுமல்லேன் துவர்த்த செவ்வாயினார்க்கே துவக்கரத் துரிசனானேன் அவத்தமே பிறவி தந்தாய் அரங்கமாநகருளானே. ஆர்த்து வண்டலம்பும் சோலை அணி திருவரங்கன் தன்னுள் கார்த்திரள் அனையமேனி கண்ணனே உன்னைக் காணும் மார்க்கமொன்று அறியமாட்டா மனிதரில் துனிசனாய மூர்க்கனேன் வந்து நின்றேன் மூர்க்கனேன் மூர்க்கனேனே. ஆர்த்துன்னா சந்தம் போடுறது, ரீங்கரிக்கிறது. வண்டு அலம்பும் சோலை, வண்டுகள் ரீங்கரித்து கூட்டம் கூட்டமாக வண்டுகள் ரீங்கரித்து கொண்டிருக்கிற சோலை சூழ்ந்த அணி திருவரங்கம் தன்னுள் அழகான ஸ்ரீரங்கத்தில் கார்த்திரள் அனையமேனி. கார்த்திரள்னா மேக கூட்டங்கள் போல் இருக்கிற திருமேனியை உடையவர் பெருமான். மேனி கண்ணனே உன்னை காணும், கண்ணனேன்னு பெருமாளை கூப்பிட, உன்னை காணும், உன்னை காண வேண்டும் என்கிற ஆர் உன்னை காணுகின்ற மார்க்கம் ஒன்று அறிய மாட்டா மனிதரில் துனிசனாய. இந்த மக்கள் கூட்டத்தில் உன்னை காணும் மார்க்கம் ஒன்றறிய மாட்டா துரிசனாய, உன்னை காண்பதற்கான வழியை தெரிந்து கொள்ள முடியாத கீழ்மகனாய மூர்க்கனேன் வந்து நின்னேன். மூர்க்கத்தனத்தை உடைய நான் உன்னால் வந்து நிற்கிறேன். மூர்க்கனேன் மூர்க்கனேனே. படிக்கிறது கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆர்த்து வண்டலம்பும் சோலை அணி திருவரங்கன் தன்னுள் கார்த்திரள் அனையமேனி கண்ணனே உன்னை காணும் மார்க்கமொன்று அறிய மாட்டா மனிதரில் துரிசனாய மூர்க்கனேன் வந்து நின்றேன் மூர்க்கனேன் மூர்க்கனேனே. துரிசன்னா கீழ்மகன், தீய எண்ணங்களை உடையவன் அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. அடுத்த பாசுரம். மெய்யெல்லாம் போகவிட்டு விரிகுழலாரிற்பட்டு பொய்யெல்லாம் பொதிந்து கொண்ட போழ்க்கணேன் வந்து நின்னேன் ஐயனே அரங்கனே உன் அருள் என்னும் ஆசை தன்னால் பொய்யனேன் வந்து நின்னேன் பொய்யனேன் பொய்யனேனே. மெய்யெல்லாம் போகவிட்டு ஆத்ம விஷயங்களில் எந்த ஈடுபாடும் இல்லாமல் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். மெய்யின் உடம்புன்னு வச்சுண்டா உடம்புடைய ஆரோக்கியமெல்லாம் கெட்டு போகும்படியாக விரி குழலாரிற்பட்டு, விரிகுழலார் பெண்களின்பால் ஈடுபட்டு. புரியுறதுன்னு நினைக்கிறேன். திருப்பி படிக்கிறேன். மெய்யெல்லாம் போக விட்டு விரி குழலாரிற்பட்டு பொய்யெல்லாம் பொதிந்து கொண்ட போழ்க்கனேன் வந்து நின்னேன். பொய்யெல்லாம் மாறி மாறி மாறிப்போய் கொண்டிருக்கிற, அழிந்து போய் கொண்டிருக்கிற உலக விஷயங்களை எல்லாம் அனுபவித்து அவற்றில் ஈடுபாடு கொண்டு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. பொய்யெல்லாம் பொதிந்து கொண்ட போழ்க்கனேன் வந்து நின்னேன். போழ்க்கனேன்னா ஒரு முறைகேடு உடைய, என்னடா எல்லாம் ஒரு முறையாக இருக்காது, ஆச்சாரமாக இருக்காது, டிசிப்ளின்டு விஷயம் என்கிட்ட கிடையாது, அன்ஆர்கனைஸ்டு பர்சன்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். அது மாதிரி இருக்கிற பையன்தான் போழ்க்கனே. போழ்க்கனேன் வந்து நின்னேன் ஐயனே அரங்கனே உன் அருள் என்னும் ஆசை தன்னால். ஐயனே புரியுறது, அரங்கனே புரியுறது, உன் அருளை பெற வேண்டும் என்கிற ஆசை தன்னால் அப்படின்னு அர்த்தம் முடியும். ஐயனே அரங்கனே உன் அருள் என்னும் ஆசை தன்னால் பொய்யனேன் வந்து நின்னேன். இப்படி இருக்கோம் நான் பொய்யன்தான், கள்ளத்தனத்தை உடையவன். பொய்யனேன் பொய்யனேனே அப்படின்னு சொல்லிக்கிறார் தன்னை. சேர்ந்து படிக்கலாம். மெய்யெல்லாம் போக விட்டு விரி குழலாரிற்பட்டு பொய்யெல்லாம் பொதிந்து கொண்ட போழ்க்கனேன் வந்து நின்னேன். ஐயனே அரங்கனே உன் அருள் என்னும் ஆசைதன்னால் பொய்யனேன் வந்து நின்னேன் பொய்யனேன் பொய்யனேனே. வரப்போகிற பாசுரம் கொஞ்சம் விசேஷமான பாசுரம். உள்ளத்தே உறையும் மாலை உள்ளுவான் உணர்வு ஒன்றில்லா கள்ளத்தேன் நானும் தொண்டாய் தொண்டுக்கே கோலம் பூண்டு உள்ளுவார் உள்ளிற்று எல்லாம் உடனிருந்து அரிதி என்று வெள்கிப் போய் என்னுள்ளே நான் விலவரச் சிரித்திட்டேனே. உள்ளத்தே உறையும் மாலை, தன்னுடைய உள்ளத்தில் உறைகின்ற திருமாலை. உள்ளுவான் உணர்வு ஒன்றில்லா, உள்ளுவான் அவனை பற்றி நினைப்பான், அவனை பற்றி சிந்திக்க வேண்டும் என்கிற உணர்வு ஒன்றில்லை எனக்கு. புரியுதா? உள்ளத்தே உறையும் மாலை உள்ளுவான் உணர்வு ஒன்றில்லா கள்ளத்தேன் நான் கள்ளத்தேன், நான் கபடமானவன், நல்ல தீய எண்ணங்களை உடையவன் கள்ளத்தேன், தீய எண்ணங்களை உடைய நான் அர்த்தம். கள்ளத்தேன் நானும் தொண்டாய், இப்படிப்பட்ட நானும் உனக்கு ஒரு கைங்கரியபரராய் அடியனாய் தொண்டுக்கே கோலம் பூண்டு. அப்படி நான் வேஷம்தான் போட்டேன். அந்த உமக்கு கைங்கரியம் செய்கிறேன் என்பதை மற்றவர்களுக்கு காட்டி கொடுப்பதற்காக நான் அடியவர் வேஷம் போட்டேன் அப்படின்னு அர்த்தம் புரியுங்க. உண்மையாக உன் பற்றி எனக்கு யோஜனை கிடையாது, உன்னை ஏமாத்துறேன், பெருமாளை ஏமாத்துறதா நினச்சிட்டு இருக்காருன்னு புரிஞ்சுக்கோங்க. இது வரலையும் அந்த கோலம் பூண்டு. உள்ளத்தே உறையுமாலை உள்ளுவான் உணர்வு ஒன்றில்லா கள்ளத்தேன் நானும் தொண்டாய் தொண்டுக்கே கோலம் பூண்டு உள்ளுவாரும் உள்ளிற்றெல்லாம் உடன்கிருந்து அருதியன்னு. இவர் நினச்சின்னு இருக்க பெருமாளுக்கு தெரியாது நான் வேஷம் போடுறது. ஆனால் அப்புறம் தெரிஞ்சுக்கிறார். என்ன தெரிஞ்சிருக்கார்? உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம், மற்றவர்கள் எண்ணுகிறவர்களுடைய எண்ணம் எல்லாவற்றையும் உடன் இருந்து அருதியன்னு, அவர்களோட சேர்ந்திருந்தே உனக்கு தெரியும் என்று இப்போது நான் தெரிஞ்சுட்டேன். பெருமாளை ஏமாத்துறதான் நினச்சிட்டு இருந்தார். ஆனால் பெருமாளுக்கு தெரியும் இதுன்னு இப்போ தெரிஞ்சுட்டார். உள்ளுவார் உள்ளிற்று எல்லாம், உள்ளிற்றுன்னா அவர்களுடைய எண்ணமெல்லாம் உடன்கிருந்து அருதியன்னு. இதில் விஷ்ணு பகவத்கீதையில் ஒரு இது இடம் இருக்கு. உபதிருஷ்டானுமந்தாச்ச பர்த்தா போக்தா மகேஸ்வரா அப்படின்னா அந்த உடன் நின்றுங்கிறது தான் உபதிருஷ்டா. நமக்கு உள்ளிருந்து நாம் செய்வதையெல்லாம் எண்ணுவதையெல்லாம் அறிந்து கொண்டு நாம் செய்கின்ற காரியங்களுக்கு அனுமதி செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறான்ங்கிறது தான் அந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துக்கும் இந்த லைனுக்கும் ரொம்ப பொருத்தம் இருக்கு. உள்ளுவார் உள்ளிற்று எல்லாம் உடன் இருந்து அருதி என்ன. இப்போ எனக்கு தெரிஞ்சு போயிடுத்து, பெருமாளுக்கு தெரியணும். வெள்கி போய் என் உள்ளே வெள்கி வெக்கம் வந்துடுத்து இவருக்கு. வேற ஏமாத்துறாரு தெரிஞ்சு ஏமாத்துறதா நினச்சின்னு இருக்கேன். ஆனால் இவர் ஏமாத்துறது அவருக்கு தெரிஞ்சு போயிட்டோன்னே இவருக்கு வெக்கம் வந்துடுது. வெள்கி போய் என் உள்ளே நான் விலாபரச் சிரித்துட்டேனே. நான் வெக்கப்பட்டு எனக்குள்ளேயே என்னுடைய விலா எலும்புகள் நோகும்படியாக சிரித்தேன் அப்படின்னு முடிக்கிறார். சேர்ந்து படிக்கலாமா? உள்ளத்தே உறையும் மாலை உள்ளுவான் உணர்வு ஒன்றில்லா கள்ளத்தேன் நானும் தொண்டாய் தொண்டுக்கே புல கோலம் பூண்டு உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடன்கிருந்து அருதி என்று வெள்கி போய் என் உள்ளே நான் விலவரச் சிரித்திட்டேனே. தாவி அன்று உலகமெல்லாம் தலை விழா கொண்ட எந்தாயின் சேவியேன் உன்னையெல்லாம் சிக்கனச் செங்கண்மாலே ஆவியேகமுதே எந்தன் ஆருயிர் அணைய எந்தாய் பாவியேன் உன்னையல்லால் பாவியேன் பாவியேனே. சுலபமா புரியும் நினைக்கிறேன். அன்று உலகமெல்லாம் தாவி, அதான் அர்த்தம். திருவிக்கிரமாவதாரத்தை சொல்றார். தாவி அன்று உலகமெல்லாம் தலை விழா கொண்ட எந்தாய். இந்த உலகத்தோட தலையில உன்னுடைய கால் இருக்கும்படியாக அளந்தாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. தாவி என்று உலகமெல்லாம் தலை விழா கொண்ட எந்தாய் சேவியேன் உன்னையல்லால் சிக்கன செங்கண் மாலை. சிக்கன நிச்சயமாக நான் உன்னையன்றி மற்றொருவரை சேவிக்க மாட்டேன், அதான் அர்த்தம். சேவியேன் உன்னையல்லால் சிக்கன செங்கண்மாலே புண்டரீகாட்ச பெருமானே. ஆவியே அமுதே எந்தன் ஆருயிர் அனைய எந்தாய். ஆவியே புரியுறது, அமுது புரியுறது. எந்தன் ஆருயிர் அணைய, என்னுடைய ஆருயிர் போன்ற பெருமானே, என்னுடைய ஆருயிர் போன்ற எந்தாய் அப்படின்னு சொல்ற. ஆவியே அமுதே எந்தன் ஆருயிர் அணைய எந்தாய் பாவியேன் உன்னையல்லால் பாவியேன் பாவியேனே. உன்னை தவிர மற்ற எவர்களையும் நான் யோசித்து கூட பார்க்க மாட்டேன், சேவிக்க மாட்டேன், பிரியமாக நினைக்க மாட்டேன். பாவியேன் அப்படி பாவியேன்னா பாவங்களை செய்தவன் அர்த்தம். பாவியேன்னா சிந்தனை செய்ய மாட்டேன், நினைக்க மாட்டேன் அர்த்தம். உன்னை தவிர்த்த மற்றவர்களை நினைக்க மாட்டேன். சேர்ந்து படிக்கலாமா? தாவி என்று உலகமெல்லாம் தலை விழா கொண்ட எந்தாய் சேவியேன் உன்னையல்லால் சிக்கனச் செங்கண்மாலே ஆவியே அமுதே எந்தன் ஆருயிர் அணைய எந்தாய் பாவியேன் உன்னையல்லால் பாவியேன் பாவியேனே. மிச்சம் இருக்கிற பாசுரங்களை வர பதிப்புகளில் பார்க்கலாம். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம்.